தனுஷ், நீ 1 2 3 சொல்ல தேவையில்ல, போ. ம், சரிடி தங்கம். ஆ ஓகே, நீ ட்ரெஸ் மாற்றிட்டா. ஆ ஓகேடி பட்டு. தனேஷ், ஏய், 1 2 3 சொல்லுவியா மாட்டியா? பாருமா எப்படி பண்ணுறான்னு. 1 2 3 சொல்ல மாட்றாமா. ஸோ அடிக்காத, ஐயோ அடிச்சிருவாமா அவ.
A B C D.
Ah, A B C D.
A B C D.
E F G.
F G.
H I J K. அது என்னமோ ஆயிடுச்சுடி. தனேஷ், ஏபிசிடி சொல்லு தனேஷ். 1 2 3 சொல்றியா? 1 2 சொல்ல மாட்டியா? ஏன் உனக்கு ஜுரம் அடிக்குதா? எப்பத்துலேருந்து? இப்போ ஏன் வந்துச்சு? ஐயோ, என் தங்கத்துக்கு ஜுரம் வந்துச்சு. நீ லட்டுடி, நீ அழகா சொல்லிட்டுடி. ஆ.